அடியே பஞ்சவர்ணம், சிலுக்கு மாதிரி குலுக்கி வந்து அனுராதா மாதிரி ஒரு ஆட்டம் ஆடி டிஸ்கோ சாந்தி மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு ஒரு சீட்டடுமா? இது இல்லையா? அப்ப இது இதுதானா? ஆஹா, ஆஹா. கல்யாண திருக்குளத்தோட வள்ளி தெய்வான சகிதமா கந்தசாமி வந்திருக்கான். அம்மா தப்பா எடுத்துக்க கூடாது.
என்ன?
ஐயா பிளஸ் டூவா?
இல்லைங்க, அவர் பிஇ படிச்சிருக்காரு.
படிச்சதை சொல்லலாமா, அவர் தேடி புடிச்சதை சொல்றேன்.
என்ன சொல்றீங்க?
ஐயாவுக்கு ரெண்டு சம்சாரம் தானே?
யோ, நீ ஜோசி சொன்னது போதும், முதல்ல எங்க இருந்து புறப்படு.
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, கோச்சுக்கிறாதீங்க. என் கிளி உண்மையதான் சொல்லும்.
என்ன உண்மை? எங்க வீட்டுக்காரர் அப்படிப்பட்டவர் ஒண்ணும் இல்ல. உன் இஷ்டப்படி சம்மந்தம் இல்லாம பேசுன எனக்கு கெட்ட கோவம் வரும். முதல்ல எந்திரி.
நானா சொல்றேன், என் கிளி சொல்லுது. என் நாக்கும் போய் சொல்லாது, என் கிளி நாக்கும் போய் சொல்லாது. உங்க புருஷனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டி.